வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே. தென்றல் எப்போதும் உங்களை தழுவிச் செல்லும். இதோ உங்களுக்காக உங்களை தழுவிச் செல்லும் ஒரு அழகான கவிதை. இதோ எனக்காக பிறந்தவளோ கவிதை. எனக்காக பிறந்தவளோ. உருகுதே உருகுதே பனிபோல் உருகுதே உள்ளம் உருகுதே ஆகாய நிலவில் அழகாய் தெரியுதே. நிலவும் நீயும் ஒன்றாயாகுதே நீரிலும் நிலத்திலும் பூக்களாய் மலர்கிறாய். என் மனமேனோ வானில் பறக்குதே. உன் உதட்டின் புன்னகை தேனோடை உன் மொழியின் இனிநடை நீரோடை. நெடுநாள் தேடிய நெஞ்சம் நீயோ இருள்கள் எங்கும் இனை சூழ்ந்தது. உன்னை பார்த்தபின் வெளிச்சம் உதித்தது. எதை பார்த்தாலும் எங்கும் நீயானாய் எனக்குள் எரியும் அன்பு தீயானாய். ஆசை பொங்கி உன்னை தேடுதே ஆற்றின் நீர் போல் திரண்டு ஓடுதே. போகும் இடமெல்லாம் நீ பூக்களாய் மலர்கிறாய். இது என்ன மாயம் என் மனதில் இல்லை இனி காயம். உன் அன்புக்கு நான் மட்டும் இனி சொந்தக்காரன். இனி விடமாட்டேன் யாரும் பங்கு போட உன் அன்புக்காரன். நீதான் என்னவளோ எனக்காக பிறந்தவளோ. உருகுதே உருகுதே பனிபோல் உருகுதே உள்ளம் உருகுதே ஆகாய நிலவில் அழகாய் தெரியுதே. நிலவும் நீயும் ஒன்றாயாகுதே நீரிலும் நிலத்திலும் பூக்களாய் மலர்கிறாய். என் மனமேனோ வானில் பறக்குதே. உன் உதட்டின் புன்னகை தேனோடை உன் மொழியின் இனிநடை நீரோடை. நெடுநாள் தேடிய நெஞ்சம் நீயோ இருள்கள் எங்கும் எனைச் சூழ்ந்தது. உன்னை பார்த்தபின் வெளிச்சம் உதித்தது. எதை பார்த்தும் எங்கும் நீயானாய் எனக்குள் எரியும் அன்பு தீயானாய். ஆசை பொங்கி உன்னை தேடுதே ஆற்றின் நீர் போல் திரண்டு ஓடுதே. போகும் இடமெல்லாம் நீ பூக்களாய் மலர்கிறாய். இது என்ன மாயம் என் மனதில் இல்லை இனி காயம். உன் அன்புக்கு நான் மட்டும் இனி சொந்தக்காரன். இனி விடமாட்டேன் யாரும் பங்கு போட உன் அன்புக்காரன். நீதான் என்னவளோ எனக்காக பிறந்தவளோ. நீதான் என்னவளோ எனக்காக பிறந்தவளோ. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.